முருகப்பெருமான் துணை. மகான் கலிய நாயனார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அரங்கமகா ஞான தேசிகனை பெருமைப்பட உன் புகழ்பாடி புகழுவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அச்சமர எழு நான்கு திகதி காரிவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஆசிதனை கலிய நாயனார் யானும் அறிவிப்பேன் உலகோர் நலம் பெற. நலம் தரும் ஞானிகள் பூசை நாடெங்கிலும் நடத்தல் காண வளம் சேரும். இயற்கை ஆசிப்பட வல்லமை கூடும் ஞான தலைமையாக. ஆகவே அரங்கமகான் காட்டும் அற்புதமான உபதேச வழிகளை வகைப்பட மக்களெல்லாம் ஏற்று வணங்கி வர ஞான வளம் கூடும். கூடவே கலியுக மக்கள் தன்னை குருவருள் கொண்டு தேற்றவே சுடரேற்றி வேலவனார் ஆசிப்பட சுத்த நெறி கொண்டு அருளும் அருளும் அரங்கமகா ஞானியின் ஆற்றல் மிகு சன்மார்க்க நெறி இருளை விரட்டும் சக்தியாக எங்கும் சமத்துவம் அருளும் வண்ணம் வண்ணமுடன் பரவி வருக. வல்லமைப்பட ஞான பலமும் அண்ணல் அரங்கன் தவபலமும் அணுகுவார்க்கு வரமாக கிட்டி கிட்டியே கலியுக மக்கள் தானும் குருவரங்கன் ஆசி தன்னால் கட்டம் நட்டம் போக்கி வாழுகின்ற கவசம் பெற்றவர்களாக சிறப்பர். சிறப்பான வழிகாட்டல் புரிகின்ற சித்திகள் ஞானம் கொண்டவர்களாக அறத்தின் பலத்தால் உயர்ந்து அறிவு தெளிவு ஆற்றல் கூடி கூடியே உலகம் எங்கிலும் குருவரங்கன் புகழை கொண்டு தேடியே அன்பர்கள் ஒன்றிணைய தேசிகனின் உயர் சீடர்களாகி ஆகிய உலக மாற்றம் நிகழ்த்த அளவிலா சேவைகள் ஆற்றி மகிழவே ஞான ஆட்சி படைப்பர். மொழிந்திட்ட தொல்லி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.